ஒரு கிரகத்தின் இயக்கம் நம்ம வாழ்க்கையை முழுக்க மாற்றிடும் என்று நீங்கள் யோசிச்சதுண்டா? இன்று அதை பத்தி தான் சனி பகவானின் நேரடி இயக்கம் உங்கள் ராசிக்கு என்ன நல்லது தரப்போகுது என்பதை பார்க்கலாம். ஜோதிடத்தில் சனி பகவான் ரொம்ப சக்தி வாய்ந்த கிரகம். சனி மெதுவாக நகரும் கிரகம். ஆனா அவர் கொடுக்கும் பலன் வாழ்க்கையே திருப்பி வைக்கும். நவம்பர் இருபத்தி எட்டு அன்று காலை ஒன்பது இருபதுக்கு சனி வக்ர நிலையிலிருந்து நேரடியாக இயங்க ஆரம்பிச்சாரு. இந்த மாற்றம் பலருடைய வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வரப்போகுது. இந்த சனியின் பலன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜூலை வரை நீடிக்கும். இப்போ எந்தெந்த ராசிக்கு நல்லது நடக்கப் போகுது பார்ப்போம். மகர ராசிக்கு சனி உங்கள் மூன்றாம் வீட்டுக்குள்ள வர்றாரு. இதன் அர்த்தம் என்னன்னா, வேலைக்கும் வியாபாரத்திற்கும் நல்ல வளர்ச்சி, பெரிய கஸ்டமர்கள், பெரிய திட்டங்கள் வந்து சேரும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் சுபயோகம். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு வரும். நீங்க திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கும் வேலைகள் எல்லாம் வெற்றியாக முடியும். வீட்டிலே அமைதி, மகிழ்ச்சி, உடல்நலம் நல்லபடியாக இருக்கும். இந்த காலம் உங்களுக்கு முன்னேற்றம் தரும். மீன ராசிக்கு சனி நேரா உங்கள் ஒன்றாம் வீட்டில் இருக்கார். இது உங்களுக்கு பெரிய நிம்மதி தரும். நீண்ட நாட்களா முடிக்க முடியாத வேலைகள் இப்போ முடிஞ்சு போகும். சட்ட சிக்கல்கள் இருந்தா தீர்வு வரும். வியாபாரத்தில நல்ல லாபம் கிடைக்கும். வேலைக்காரர்களுக்கு அலுவலகத்தில் நல்ல செய்தி, வீட்டிலே சந்தோஷம், நல்லிணக்கம், காதல் வாழ்க்கை ஸ்டேபிளாக இருக்கும். உங்கள் துணைவர் நல்ல ஆதரவு தருவார்கள். இந்த நேரம் உங்களை நம்பிக்கையோடு முன்னேற வைக்கும். கடகராசிக்கு சனி ஒன்பதாம் வீட்டில் இருக்கார். இதன் அர்த்தம் அதிர்ஷ்டம் திறக்கப் போகுது. சட்ட தொடர்பான விஷயங்களில் நல்ல பலன். எதிரிகள் இருந்தா அவர்கள் மீது வெற்றி. வியாபாரத்தில் முக்கியமான திட்டங்கள் வெற்றி. வேலையில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு. திடீர் பண வரவு. முன்பு சிக்கியிருந்த பணம் இப்போ மீண்டும் கிடைக்கும். இந்த காலம் உங்களுக்கு நிதி ரீதியாக ரொம்ப நல்லது. சனி பகவான் கொஞ்சம் மெதுவாக பலன் தருவார். ஆனா தந்தால் நிச்சயமாக நல்லதுதான் தருவார். உங்கள் ராசிக்கு வரும் இந்த மாற்றம் நல்ல பலன்களை கொண்டு வர பிரார்த்தனை பண்ணுகிறேன். இப்படி ஜோதிடம், அதிர்ஷ்டம், வாழ்க்கை முன்னேற்றம் பற்றிய வீடியோக்கள் இன்னும் வேண்டுமானால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களின் ஒரு சப்ஸ்கிரைப் எனக்கு பெரிய ஊக்கம். நன்றி.